இஸ்லாத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. அந்த பயத்தின் காரணமாகத்தான் இஸ்லாம் மேலே தீவிரவாத லேபிள் வந்து பூசுறாங்க. ஏன்னா மக்கள் வந்து இஸ்லாத்தை படித்து அதோடைய கொள்கைகளை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா எங்களுடைய அந்த வலையிலிருந்து வெளியே போயிடுவாங்க. ஸோ அதனால் இவன் உலகத்தில் எதை வேணாலும் படிக்கணும், ஆனால் இஸ்லாத்தை மட்டும் படிக்கக்கூடாது, இஸ்லாமை மட்டும் இவன் படிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அதை ஒரு ப்ராப்பகண்டா வந்து பண்ணுறாங்க. அந்த ப்ராபகண்டாவுடைய ஒரு பகுதி தான் இஸ்லாமுங்கிறதே டெரரிசம் தான் போதிக்குது, இது தீவிரவாத மார்க்கம் அப்படின்னு சொல்லி இதை வந்து வலிமையாக வந்து மீடியா வந்து பிரச்சாரம் பண்ணுது. நல்லா புரிஞ்சுங்க, எல்லா மீடியாவும் ஒரே மாதிரி பேசுது அப்படின்னா என்ன அர்த்தம்? மீடியாவுக்கு என்ன தேவை? விளம்பரங்கள் தேவை. இப்போ அந்த விளம்பரங்கள் யார் கொடுக்குறாங்க? கம்பெனிஸ் கொடுக்குறாங்க. அந்த கம்பெனிஸ் சொல்கிற மாதிரி தான் இந்த மீடியா வந்து நியூஸ் மீடியா வந்து பேசும். ஸோ அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்குது. ஸோ அதனால் வேற வழி இல்லாமல் இவங்க புலம்புறாங்க நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், இதை போட மாட்டேங்கிறாங்களே, இந்த செய்தி வெளியிட மாட்டேங்கிறாங்களே, இதை எல்லா பத்திரிகைகளும் மறைத்து விட்டது. அதாவது இஸ்லாமிய தீவிரவாதம்னு சொல்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணுறதை போடுறாங்க, ரிலீஸ் ஆகிறத போட மாட்டேங்கிறாங்க. இது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு முஸ்லீம்களுக்கே புரியுதில்லை. ஏன் புரியல அப்படின்னா இதுதான் மேட்ரு. அவங்களுக்கு வந்து இது ஆபத்தாக நினைக்கிறாங்க. இந்த சிஸ்டம் ரொம்ப டேஞ்சரானது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த சிஸ்டம் ரொம்ப டேஞ்சரானதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அவங்க வந்து இதை கரை வந்து முஸ்லீம்கள் மேலே போடுறாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். இப்படி ஒரு காரணத்திற்காகத்தான் தாங்கள் எதிர்க்கப்படுறோம் அப்படிங்கிறது கூட யாருக்கு தெரியல, முஸ்லீம்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்முடைய வணக்க வழிபாடுகள் இவங்களுக்கு எரிச்சல் ஊட்டுது, அதனால வந்து நாம வந்து எதிர்க்கப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக நாம எதிர்க்கப்படுறதே கிடையாது. புரியுதுங்களா? இதுக்காக நம்மளுடைய டார்கெட்டே கிடையாது. இதை புரியாம நாம என்ன பண்றோம், ஒரு தீவிரவாதம் சொல்லிட்டு ஒரு இதை வச்ச உடனே பதறி போய் நம்ம என்ன பண்றோம், இஸ்லாம் பாருங்க மனித உரிமைகள் பேசுது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இலங்கையில் நடந்த மாதிரி இப்போ நடந்த உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லா மீடியாவும் பேசும், இந்த மாதிரி பாருங்க முஸ்லீம்கள் இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு. உடனே முஸ்லீம்கள் நாம் என்ன பண்ணுவோம், பயந்து போய் அவங்களை டிஃபெண்ட் பண்ணுவோம். அதை டிஃபெண்ட் பண்ணி அதை கரெக்டாக டிஃபெண்ட் பண்ணுவோம். ஆனால் டிஃபெண்ட் பண்ணுற உடனே என்ன பண்ணுவோம், வந்துட்டு மாய்தா காட்டும், ஒரு ஆத்மாவை கொன்றவர் மனித குலம் அனைத்தையும் கொன்றவர், ஒரு உயிரை கொன்றவர் உலக மக்கள் அனைவரையும் கொன்றவர் போலாவார், 5வது அத்தியாயத்தில் 32 பாருங்க அப்படின்னு சொல்லி இதை காமிப்பாங்க. மனித நேயத்துக்கு நாங்கள் எதிரானவர்கள் கிடையாதுன்றவாங்க. இதை பார்த்தா இன்னைக்கு வந்து உலகம் நம்பிக்கிறாங்களா? கிடையாது. அதே அவங்க திருப்பி என்ன கேட்பாங்க, அவங்க என்ன போடுவாங்கன்னா 9வது அத்தியாயத்தில் 5வது வசனத்தை அவங்க காட்டுவான், இணை வைப்பவர்களை கண்ட இடங்களில் கொல்லுங்கள் சொல்லி குரான் சொல்லுது. அப்போ இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னா இதுக்கு யாருக்குமே முஸ்லீம்களுக்கு பெரும்பாலோருக்கு இதுக்கு ஆன்சர் தெரியுதா? இந்த வசனத்துடைய விளக்கம் என்ன, இந்த வசனம் வந்து ஏன் சொல்லுது, என்ன பேசப்படுதுன்ட்டு. அப்போ ஒரு ப்ராபகண்டா இருக்குது அப்படின்னா அந்த ப்ராபகண்டா உடைக்கிறது முஸ்லீம்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஹதீஸ், அதில் இன்னும் தெளிவாக இருக்கும்.
யார் வந்து கலிமா சொல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக போர் புரியும்படி அல்லாஹ் வந்து எனக்கு கட்டளையிட்டு இருக்கான். யார் கலிமா சொன்று ஜக்காத்து கொடுத்து தொழுது என்கிட்ட இருந்து அதாவது இந்த மாதிரி நான் பையத் செஞ்சுட்டாங்களோ அவர்கள் வந்து என்னிடம் இருந்து தன்னுடைய உயிரையும் பொருள்களையும் பாதுகாத்து கொண்டார் அப்படின்னு சொல்லி நபிஸ்லாம் சொல்றாங்க. உயிரையும் பொருளையும் என்கிட்ட இருந்து பாதுகாத்து கொண்டார் அப்படின்னு. இப்போ இதை வந்து ஒரு விவாத நிகழ்ச்சியில் கூட இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு விவாதத்தில் கூட கேட்குறாங்க, முஸ்லீம்களுக்கு ஆன்சர் பண்ண முடியல, அது வேற மாதிரி இப்படி அப்படின்னு சொல்லி அதை சமாளிக்கிறாங்க. அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, முஸ்லீம்களுக்கு வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய, குரான் சொல்லக்கூடிய இந்த போர் சம்பந்தப்பட்ட, இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் தெரியவே மாட்டேங்குது. ஸோ அந்த விழிப்புணர்வு இல்லாதனால எதிர்த்தரப்பினர் வந்து வலிமையாக ப்ராபகண்டா பண்ணிகிட்டே போகிறாங்க. ஆன்சர் பண்ண வேண்டிய நாம் என்ன பண்ணுறோம், அமைதியாக இருந்துக்கிறோம். நம்ம வந்து எதை பற்றியும் நம்ம வந்து கண்டுக்கிறதே கிடையாது, நமக்கு பதிலும் சொல்கிறது தெரியறதே கிடையாது. இதற்கு ரெண்டு அடிப்படையான காரணம். குரானுடைய அறிவு வந்து முஸ்லிம்களுக்கு சுத்தமாக கிடையாது. இன்னைக்கு மெஜாரிட்டியான முஸ்லிம்கள் 95% மக்களுக்கு குரானுடைய அறிவே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மறுமை நாளில் நடக்கிற ஒரு நிகழ்வு, ஒரு பேச்சுவார்த்தை வந்து சொல்லி காட்டுறாங்க. குரான்ல வருது, அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான் நமக்கு. என்னுடைய இறைவா, நிச்சயமாக என் சமூகத்தார் இந்த குரானை முற்றிலும் வீணாக ஆக்கி கொண்டார்கள். அதாவது வீணாக ஆக்குறது என்னன்னா, ஒரு பர்பஸுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்திருக்க இவங்க வேற பர்பஸுக்கு யூஸ் பண்றது. புரியுதுங்களா? இப்போ சீமனை வந்து அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு இருக்கு, அதை கொண்டு போய் சட்டிக்கு மேலே ஊத்துறது. சீமனை எதுக்கு பர்பஸ் யூஸ் பண்ணோம்? அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக ஒருத்தன் சமையல்காரன் கொண்டாந்து வச்சிருக்கான். இவன் என்ன பண்றான், வெங்காயத்தை ஃப்ரை பண்றதுக்கும் பஜ்ஜி போடுறதுக்கும் சீமனை வந்து சட்டிக்கு மேலே ஊத்திட்டான். இதுதான் வந்து மாற்று பர்பஸ். மஹஜூரா அப்படின்னா நான் ஒன்று சொல்ல நீ ஒன்று செய்யற அப்படிங்கிற மாதிரி. அப்ப குரானை வந்து மஹஜூராக ஆக்கி கொண்டார்கள். நான் ஒரு பர்பஸுக்கு கொண்டு வந்தா இவன் கொண்டு போய் வேற பர்பஸுக்கு வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல என் சமுதாயம் ஒட்டுமொத்தமா இந்த வேலையை பண்றுச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்றாங்க. 25வது அத்தியாயத்துல 30வது வசனம். இவ்வளவுதான் குரானுக்கு நமக்கு இருக்கிற தொடர்பு. அதனால தான் குரான் வந்து காஃபிர்களை கண்ட இடங்கள்ல வெட்ட சொல்லுதுன்னா நம்ம என்ன பண்றோம், தலையை தொங்க போட்டுட்டு பதில் சொல்லாம நாம என்ன பண்ணிடுறோம், அமைதியா வந்துடுறோம். ஓமாமா சொல்லுதாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நாம என்ன பண்ணிடுறோம், வந்துடுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெரியறதே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இபாதத்துகள் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மட்டும்தான் நமக்கு தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முழு வாழ்க்கையை பற்றி நமக்கு தெரியறதே கிடையாது. இதை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு புகாரா சொல்றான். இது சூரத்துல் துக்கான்ல அல்லாஹ் சொல்றான். 44வது அத்தியாயத்துல 12, 13, 14 வசனத்துல அல்லாஹ் சொல்றான். ஒரு புகை மூட்டத்தை பற்றி சொல்லப்படுது. அது ஒரு தனி ஸ்டோரி, இன்ஷால்லா அது ஒரு நாளைக்கு நம்ம பேசுவோம். எங்கள் இறைவா, எங்களை விட்டும் இந்த வேதனையை நீக்குவாயாக. ஒரு மக்கள் வந்து கேட்குறாங்க, இறைவா எங்களை விட்டும் இந்த வேதனையை நீக்குவாயாக, நிச்சயமாக நாங்கள் நம்பிக்கையாளர்களாக இருக்கோம், நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கோம், எங்களுக்கு இந்த வேதனையை நீ கொடுத்துருக்கிய, இந்த வேதனை எங்களை விட்டு நீக்கு அப்படின்னு கேட்குறோம். யாரு? முஸ்லிம். நம்பிக்கையாளர்களாக நாங்கள் இருக்கோம், நம்பிக்கை கொள்றோம்னு சொல்லலை, நாங்கள் நம்பிக்கையாளர்களா முஸ்லிமூன், நாங்களே கட்டுப்பட்ட எங்களுக்கு போய் இந்த வேதனை தேவையா அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் கேட்பாங்க. அப்போ அதுக்கு அல்லாஹ்வுடைய ரிப்ளை பாருங்க, என்ன சொல்றான்? உங்க இவர்களின் உணர்வில்லாத இந்த நிலை எங்கே மாறப்போகிறது? சொரணம் இல்லாம சுத்திட்டு இருக்கிறான் இவன், ஸ்டேஜ் எங்க மாறப்போகுது? அல்லாஹ் சொல்றான், வெளிப்படையாக இவர்களிடம் இறை தூதர் வந்திருந்தும், ஒரு ரசூலை அனுப்பி அவரை வச்சு டெமோவே காட்டியாச்சு, அதுக்கப்புறம் கூட இவனுக்கு அந்த உணர்வு வரமாட்டேங்குது. இவர்கள் அவரின் பக்கம் கவனம் செலுத்தவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் வந்து என்ன பண்ணல, கவனம் செலுத்தலைங்கிறான். கவனம் செலுத்தாமலா இருக்கு இன்னைக்கு உம்மத்து. சின்ன சின்ன விஷயத்துக்கு எவ்வளவு அடிச்சுக்குது. நபி வலி நபி வலி நபி வலி நபி வலி. அப்போ நபியின் பக்கம் கவனமே செலுத்தப்படலைங்கிறான் அல்லாஹ் சொல்றான். இது நாம சொல்லல, அல்லாஹ்வுடைய புகார். குரானை பார்க்கலைன்னு நபியுடைய புகார் மறுமையில, நபியை பார்க்கலைன்னு அல்லாஹ்வுடைய புகார் துக்கான்ல. அல்லாஹ் சொல்றான், சொல்லிட்டு சொல்றான், இந்த மரம் இவங்க கவனமே செலுத்தாம சுத்திட்டு இருக்கிறாங்க, இவங்க லட்சணம் இப்படி இருக்கு, இவங்களுக்கு எங்க இந்த நபியை வச்சே டெமோ காட்டியாச்சு, அது கூட இன்னும் இந்த மரமண்டைங்களுக்கு புரியல அப்படின்னா இவர்களுடைய நிலை எங்க மாறப்போகுதுன்னு சொல்லி அல்லாஹ்வும் சொல்றான். இந்த நீக்கினா மட்டும் உங்க நிலைமை மாறப்போகுதா, இந்த அசாபு இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அதிருப்தியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து முஸ்லீம் உம்மத்து மேல அல்லாஹ் கொடுக்குறான். இப்போ இந்த ரெண்டு குற்றம் வந்து முஸ்லீம் சமுதாயம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டு விஷயமே அறியாமல் நபிசுல்லா குரானை பற்றியும் போதுமான அறிவு இல்லை, நபிசுல்லாஸ்லம் அவர்களுடைய வாழ்க்கையோடையும் அந்த அளவுக்கு தொடர்பு இல்லை, வாழ்க்கையோட சிறு சிறு பகுதிகளோட மட்டும்தான் தொடர்பு இருக்கு. ரசூல்லாவோட தொடர்பே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது, ரசூல்லாவோட தொடர்பு இருக்குது. ரசூல்லாவுடைய வணக்க வழிபாடுகளை மட்டும் தேவைக்கு அதிகமாக ஆராய்ச்சி பண்ணுது. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணால் போதும், அதுக்கு வரம்பு மீறியே வந்து அதை போய் ஆராய்ச்சி பண்ணி அதிலே ஃபித்னா பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கு. ஸோ மேட்ரு என்ன அப்படின்னா, முஸ்லிம்கள் எதிர்க்கப்படுவதற்கு காரணம் வந்து இஸ்லாத்துடைய வணக்க வழிபாடுகள் அல்ல, இஸ்லாம் கொண்டு வந்த அரசியல் கோட்பாடு, பொருளாதார சித்தாந்தம், இதுதான் பிரச்சனையே. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது சொல்றாங்க இல்லையா, வாளை கொண்டு இஸ்லாத்தை பரப்பினார் அப்படின்ட்டு. அப்போ வாளை கொண்டு எந்த இஸ்லாத்தை பரப்பினார்? மதத்தையா?
இஸ்லாம் ஒரு மதம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மத சார்பற்ற தலைவர். இன்னைக்கு ஒரு செக்யூலர் வேர்ல்டு என்னென்ன மத உரிமைகள் மற்ற மதத்தினருக்கு சிறுபான்மையினருக்கு கொடுக்குதோ அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அளவுக்கு வரலாற்றில் இன்று வரைக்கும் எவனும் கொடுத்தது கிடையாது. முதல் மதச்சார்பற்ற நாடு, செக்யூலர் நாடு. அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது. இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு அது தெரியுமா? நிறைய பேருக்கு அதே தெரியாது. இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு மதமே கிடையாது, நியூட்ரலா இருக்கும். இஸ்லாமிய அரசாங்கம் வந்து நியூட்ரலான அரசாங்கம். அது எல்லா மதத்தையும் அப்பாற்பட்டது, மதமே கிடையாது அதுக்கு. அதுதான் விஷயம். இந்த செக்யூலர் இது இஸ்லாம் வந்து.